ஒரு சுவையான பன்னீர் டிக்கா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வீட்டிலே செஞ்ச பன்னீருங்க. பன்னீர் எப்படி செஞ்சேன்னு வீடியோ போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு பாருங்கள். பன்னீர் டிக்கா செய்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மசாலா ஆட் பண்ணலாம். மிளகாத்தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீர் சில்லி கலருக்காக ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 கிலோ பன்னீர் எடுத்திருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க காரத்துக்காக. கொஞ்சமாக சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கார்லிக் ஃப்ளேவர் ஜாஸ்தியாக வேணும்னா ஒன்று கூட ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா நசுக்கி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பைண்டிங்காக கடலமாவு ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், தயிர்லேயே தண்ணி விடும். இந்த மாதிரி திக்காக இருக்கணும். இப்போ பன்னீரை போட்டுக்கலாம். ஃபுல்லாக கவர் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக இருக்கணும். மசாலா நல்லா ஊறணும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ஊற வைங்க. இப்போ நல்லா ஊறியாச்சு. நெக்ஸ்ட்டு தவா எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஷாலோ ஃப்ரை மாதிரி தான் பண்ண போகிறோம். ஸோ ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணாலே போதும். இப்போ ஒன்று ஒன்றா பன்னீர் வைக்கலாம். பன்னீர் சீக்கிரமாக வந்துடும். திருப்பி போட்டாலே போதும். ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கலர் சேஞ்ச் ஆகணும். இதே மெத்தடில் நீங்கள் மஷ்ரூம் வச்சு கூட பண்ணி பார்க்கலாம், நான்வெஜ்ஜு கூட பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் செம்மையாக இருக்கும். அவ்வளவே தாங்க, ஒரு சுவையான பன்னீர் டிக்கா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.